Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயோ காவல்துறை கோட்டை விடுறாங்க. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, இதை நூறு இருநூறு இல்லைங்க ஐயா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐயாயிரம் கேஸ்ல இருக்கு. சோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டு அது போயிருச்சுங்க ஐயா. இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை. நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது. எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குள்ள அனுப்ப மாட்டாங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா, குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம். சோ கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க, கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நிற்கிறார். நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது. மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சுங்க. அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பாராட்டு விழா இவர்களாகவே இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தான்ல இருந்து யாராவது விசாவோடு இந்தியாவுக்குள்ள எங்கேயா சுத்திக்கிட்டு இருந்தா உடனே கிளம்பி போயிருங்க. அட்டாரி பார்டர்ல கிளம்பி போயிருங்க, வாகா பார்டர்ல வராதீங்க. அதற்கு பேச்சு மூச்சு இல்லாம நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாங்க. அப்ப என்ன, நீங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்களா? போன செவ்வாய்க்கிழமை இரவு இது கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தும்.
இடிச்சிடாதீங்க.
அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி, கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து, காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து, எங்கேயுமே பார்த்திடாத, நாம கேட்காத ஒரு கோழைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம், நம்முடைய காடு, நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம். ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க, அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்தை வந்திருக்கிறாங்க. பேரக்குழந்தை அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறான். அடுத்த நாள் காலையில பேரக்குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இதற்காக நாமெல்லாம் இங்க சேர்ந்திருக்கிறோம்னாங்க. அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் இது நடந்திருக்கலாம், நாம இருந்திருக்கலாம், நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம், நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம், நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம். அதனால்தான் அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நேரத்தை கொடுத்து சிவகிரி ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருக்கின்றார். இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர். பல முறை நம்ம வந்திருக்கோம், மகிழ்ச்சிகரமான நேரத்துல வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு துக்ககரமான நேரம். இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க. இது அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா. நாமக்கல் பகுதியில ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்தி வேலூர் பகுதியில குப்பிச்சிபாளையத்துல இரட்டை கொலை, அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்ட சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தொழு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள், அவருடைய துணைவியார் சாமியாத்தாள் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை. பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது சாப்பிட்றாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி கொலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் மிக அருகில சோமலை கவுண்டம்பாளையத்துல தெய்வ சிகாமணி ஐயா அவர்களும் அலமேல் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்துல அடித்து படுகொலை. சோ இந்த பகுதி சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இது முதல் கொலை அல்லங்க, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்களா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, சோமலை கவுண்டம்பாளையத்துல கைது பண்ணல, பல்லடம் பகுதியில கள்ளக்கிணறுல கைது ஆயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் மது அருந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை பண்ணாங்க. சோ இது போல வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி சாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாம இருக்கிறாங்க. அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க. ஆனா காவல்துறை எப்பொழுதுமே விட்டு கொடுப்பவர்கள் நாம் அல்ல. எப்பொழுதும் காவல்துறையை மரியாதையா தான் நம்ம பார்க்கிறோம், மரியாதையா தான் பேசுறோம். அவங்க வந்தா கூட யாரா இருந்தாலும் எந்திரிச்சு நின்னுக்குவோம். காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பார்க்கலாம், எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது. இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய மாநிலத்துல எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள். ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயோ காவல்துறை கோட்டை விடுறாங்க. இன்னும் வேகமாக, விவேகமாக, இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும். செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறாங்க. இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்துல கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க ஐயா. நான் வரும்பொழுது குறிப்பெடுத்துட்டு வந்தேங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மூணு வருஷம் சேர்த்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது. பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. மூணு வருஷத்துல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம், போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா. பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. இந்தியால எந்த மாநிலத்திலையும் பதினாறாயிரம் கேஸ்ல கிடையாதுங்க ஐயா. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, இதை நூறு இருநூறு இல்லைங்க ஐயா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஐயாயிரம் கேஸ்ல இருக்கு. சோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டது போயிருச்சுங்க ஐயா. கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்லை. அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் நடக்கிற தேர்தல் நாளை காலையிலே நடத்திடலாமே, உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே. நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு, சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும். அரசுக்கு அந்த தைரியம் கிடையாது. இந்த அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை. அதனால்தான் காவல்துறை நண்பர்களே, நாங்க சொல்றதை நல்லா கேட்டுக்க. அந்த கூட்டத்துல எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஊரா, சோமல கவுண்டம்பாளையம், கள்ளக்கிணறு, அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க, நாமக்கல், பரமத்திவேல், எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும். ரெண்டு நாள் பேசுவோம், ஆறு மாசத்துல மறந்துடுவோம். அடுத்த கொலை நடக்கும், மறுபடியும் பேசுவோம், மறந்துடுவோம், அடுத்த கொலை. ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை. சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை. நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது. இன்னைக்கு பாருங்க ஐயா, நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது, இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல, எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குலாம் அனுப்ப மாட்டோங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா? குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா, இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம்.
அடிச்சிடாதீங்க.
தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும்.
அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல காலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்துல நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன். தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க ஐயா. ஆனா நீதி கிடைத்தாக வேண்டும். இன்னொரு கிராமத்துல, இன்னொரு ஊர்ல, இன்னொரு விவசாய குடும்பத்துல இன்னொரு தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்துல இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய கொலையின் மூலமாக அதை என்று கொண்டு வருவோம். அதனால் இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ, இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரர்களை பிடிக்கல, உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போங்க ஐயா. அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும். காரணம், இங்கே நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா. யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க ஐயா. ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப தப்புங்க ஐயா. இரண்டாவது, இல்ல இன்னைக்கு வந்திருக்காங்க, மைக் எடுக்கிறாங்க, மேடை போட்டு பேசுறாங்க, திமுக திட்டிட்டு போறாங்க, அப்படி இல்லைங்க. எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்துருக்கிறீங்க, பார்த்தாவே தெரியுதுங்க ஐயா. இல்ல எந்த அரசியல் கட்சி இல்ல நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க. கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க, கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க, அவங்கள வந்திருக்கிறீங்க. அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள், ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க, நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் என்று கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க, ஸ்டாலின் ஐயா. தினமும் எதுக்கு பாராட்டு விழா? தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திருக்காக பாராட்டு விழாவா? இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா, மூணு வருஷத்துல எவ்வளவு, பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும், அதற்கு பாராட்டு விழாவா? பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு, அதற்காக பாராட்டு விழாவா? இல்ல டாஸ்மார்க்கினுடைய வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது, அதுக்காக பாராட்டு விழாவா? இந்தியாவில எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதற்கு பாராட்டு விழாவா? அதற்கு பாராட்டு விழாவா? இந்தியாவில எங்கேயுமே இல்லைங்க, இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார். இது லாலு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள்ல மாற்றப்படவில்லை. அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட. காரணம், ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு, ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு, மறுபடியும் அதே பொறுப்பை கொடுக்கறாங்க, மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க, ஐம்பதாயிரம் கோடியை தொடுது. உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. எதற்காக ஜாமீன் கொடுத்தோம்? நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க, ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ஜாமீன் கொடுத்தோம். நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க. ஆனால் இன்னும் பத்து நாள்ல அமைச்சரவையிலிருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம், கைதாகுவீங்க. சோ கைதுக்கு பயந்து கொண்டு, ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க, கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க.
பொன்முடி அவர்கள் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாங்க. நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க, ஓசியில தானே பஸ்ல போறீங்க. வைணவம், சமயம், நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது, மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது, வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு. அதன் பிறகு பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறாங்க. போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள், துரைமுருகன் அவர்கள், மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகார கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்கன்னு இவங்க அதை செல்லாது, மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம், மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம். மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்பு சொந்தங்களே, இந்த தவறுங்கிறது ஒரு இடத்தில் நடக்காதுங்க ஐயா. நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது. நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது. மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு. அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். காரணம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை. இதுல முதலமைச்சர் சொல்றாரு, அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போமா? டூ பாயிண்ட் ஜீரோ, அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா. அந்த தாத்தா வேற, இந்த தாத்தா வேற. இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அதுல அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு. இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி நானும் டூ பாயிண்ட் ஜீரோ வருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா கிராமத்து பகுதியில தான் அறிவார்ந்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. தேசப்பற்றாளர்கள், குறிப்பா மொடக்குறிச்சி ஈரோடுல தேசப்பற்றாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெகல்காமல் நடந்தது நம்ம யாரும் ஏத்துக்கவே மாட்டோங்க ஐயா, யாரும் ஏத்துக்க முடியாது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு பெகல்காம், காஷ்மீர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பள்ளத்தாக்குங்க ஐயா. இருபத்தி ஆறு பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஆறு பேர், இருபத்தி அஞ்சு பேர் இந்தியர்கள், ஒரு நேபாளி, இருபத்தி ஆறு பேர். அவங்க எல்லாரும் யாருங்க ஐயா? கர்நாடகா, ஹூப்ளி, ஷிமோகா, நம்ம ஆந்திர பிரதேஷ் நெல்லூர்காரரு, இவங்க எல்லாம் டூர் போறாங்க எல்லாம் அந்த கோடை கால விடுமுறைக்கா. புதிதாக திருமணமாகி போனவங்க இருக்கிறாங்க, ஹனிமூன் போனவங்க இருக்கிறாங்க, திருமணமாகி ஒரு வாரம் ஆன நேவி ஆபீசர் அவங்க இருக்கிறாங்க. ஷிமோகாலிருந்து காஷ்மீருக்கு போய் பார்க்கணும், இது வரைக்கும் போனதே இல்லைன்னு போன கணவன் மனைவி, இரண்டு குழந்தைகள், நான்கு பேர். அவங்க இருபத்தி ஆறு பேர்த்தையும் கொடூரமாக தீவிரவாதிகள் மதத்தினுடைய பெயர்ல, நீ எந்த மதம், நீ இஸ்லாம் மதமாக இருந்தா குரான்ல இருந்து ரெண்டு வார்த்தையை படி, உனக்கு தெரியாதா, அப்ப நீ ஹிந்து மதம், இங்க வந்து நெல்லு. அவங்கள முட்டிங்கால் போட வச்சு இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி எக்ஸிகியூஷன் ஸ்டைல் முட்டிங்கால் போட வச்சு மண்டையில பின் மண்டையில சுடுவாங்களோ அது போன்று கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார். அதையும் நாம் கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம்.
காரணம், இதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லைங்க ஐயா. இஸ்லாமில அதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் சில தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அவர்களால் இஸ்லாம் மதத்துக்கே கெட்ட பேர், எல்லோருக்குமே கெட்ட பேர். இருபத்தி ஆறு பேர் அப்பாவிகளை கொண்டிருக்கின்றார்கள். அதையும் ஒரு நாடாக நாம் ஒன்றாக இணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அதில் இன்னைக்கு நாம சொல்லியிருக்கோம், பாகிஸ்தானிலிருந்து யார் இங்கே இருந்தாலும் உடனடியாக திரும்பி செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். யாரும் இந்தியாக்குள் இருக்கக்கூடாது. இந்தியா முழுவதும் முதலமைச்சர்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அது சம்பந்தமாக எந்த வேலையுமே ஆரம்பிக்கல. இந்திய அரசு உள்துறை அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அமித்ஷா அவர்கள், பாகிஸ்தான்ல இருந்து யாராவது விசாவோடு இந்தியாவுக்குள்ள எங்கேயா சுத்திக்கிட்டு இருந்தா உடனே கிளம்பி போயிருங்க, அட்டாரி பார்டர்ல கிளம்பி போயிருங்க, வாகா பார்டர்ல வராதீங்க. அதற்கு பேச்சு மூச்சு இல்லாம நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாங்க. அப்ப என்ன, நீங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்களா? எல்லா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் எதிர்த்து பேசும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பரிதாபமான நிலை, ஐயோ எதிர்த்து பேசினா ஓட்டு வங்கி கலைஞ்சு போயிருமோ, எதிர்த்து பேசாம இருப்போம். அதையும் பார்க்கின்றோம், அதையும் நாம் கண்டிக்கின்றோம். அது மட்டும் இல்லை அருமை சொந்தங்களே, நாம் எல்லோருக்கும் கோபத்துல இருக்கும். அரசு திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற கோபத்துல இருக்கும். இதற்கு முன்பு புல்வாமாக இருக்கட்டும், பாலாகோட்டாக இருக்கட்டும், இரண்டு முறை நடந்த பொழுதும் ஒரு கடுமையான பதிலடியை நம்முடைய இந்திய திருநாடு திரும்ப நாம கொடுத்திருக்கோம். ஆனா இந்த முறை பிரதமர் அவர்களிலிருந்து எல்லோரும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். பாகிஸ்தானுக்கு நாம கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது அடுத்து எப்பொழுதும் சரித்திரத்துல இது போன்ற நிகழ்வை நடத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் இருக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றார். புல்வாமாக்கு பதிலடி கொடுத்தோம், திரும்ப செஞ்சிருக்கிறான். பாலாகோட்டுக்கு பதிலடி கொடுத்தோம், திரும்ப செஞ்சிருக்கிறான். உலக நாடுகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து பாகிஸ்தான் அப்புறப்படுத்துவதற்கான வேலையில் இறங்கி இருக்கிறாங்க. ஐஎம்எஃப்ல இருந்து வரக்கூடிய நிதி உதவியை நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க, ஏழு பில்லியன் டாலர். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு மூன்று நதிகளுடைய தண்ணி போதுங்க ஐயா, இண்டஸ் வாட்டர், அதை நிறுத்துறாங்க. சோ எல்லா விதமான பிரச்சனையும் கொடுத்து எந்த விதமான ஒரு தீவிரவாதியும் பாகிஸ்தான்ல இருந்து தைரியமாக இங்கே வரக்கூடாது. பாப்பீங்க, பிரதமர் அவர்களும் தினமும் பாக்குறாங்க. நேற்று நம்முடைய முப்படை தளபதிகளை கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக விமானப்படையினுடைய தளபதியை கூப்பிட்டு நேற்று பேசியிருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை உறுதியான நிலைப்பாட்டோடு அவர் இருக்கின்றார். உறுதியான ஒரு முடிவு எடுக்கத்தான் போறாருங்க ஐயா. நான் ஒரு முறையில தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேங்க ஐயா. சோமலை சேமலக்காண்டம்பாளையத்தில் ஆனோடனே முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில கடிதம் எழுதணும் ஐயா, சிபிஐக்கு கொடுங்க, இதுல ஈகோ இஷ்யூவே இல்ல. ஓ, சிபிஐ மத்திய அரசு, தமிழ்நாடு காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு, எதுக்கு சிபிஐ கொடுக்கிறோம்? நான் கேட்டது ஐயா சிபிஐக்கு தயவு செஞ்சு கொடுங்க, இதுல ஈகோ பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு காவல்துறை என்பது கை கட்டி போட்டிருக்கிறோம், பந்தோபஸ்து பண்ணணும். நீங்க வந்தீங்கன்னாவே ரோட்ல ரெண்டாயிரம் பேர்த்த நிக்க வைக்கணும். அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு நேரம் இல்ல. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பத்தாயிரம் வேலை செய்யறாங்க ஐயா. அதுல குற்றம் தடுப்பது ஒன்று, குற்றம் நடந்த பின்பு குற்றவாளியை பிடிப்பது ஒன்று, முழு வேலை கிடையாதுங்க ஐயா. ஆனா சிபிஐ பாத்தீங்கன்னா முழுமையான வேலை குற்றவாளியை பிடிப்பது. அந்த கடிதத்திற்கு எந்த விதமான பதில் கிடையாது. சரி, பதில் போடலின்னு எழுதின கடிதத்தை பத்திரிகை மூலமா கொடுத்தோம், அதற்கும் பதில் இல்லை. அதனால இன்னைக்கும் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஐயா உங்களால பிடிக்க முடியல, நீங்க பிடிக்க முடியாதனால ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொங்கு பகுதியில புதிய ஒரு இடத்துல ஒரு படுகொலை நடக்க ஆரம்பிக்குது. இப்பவும் தப்பில்ல, ஈகோ பார்க்காம இந்த நாலு கேஸையும் மொத்தமா சிபிஐ கையில கொடுத்துருது. நாலு கேஸையும் கொடுங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம், தைரியமா சொல்றோம். தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் உட்பட எல்லா மூத்த தலைவர்களும் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை பார்த்து, ஆனா நீங்க தாங்க ஒப்புதல் கொடுக்க முடியும், மத்திய அரசு இந்த கேஸ் எடுக்க முடியாது. காரணம், பிராசிக்யூஷன் சாங்ஷன் என்கின்ற விஷயத்தை நீங்க தூக்கிட்டீங்க. மத்திய அரசு தானாக தமிழகத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை நீங்க திரும்ப எடுத்துட்டீங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்? செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக. செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக அந்த பிராசிக்யூஷன் சாங்ஷன் என்பதை எடுத்துட்டீங்க. அப்படின்னா மத்திய அரசு தானாக ஒரு மாநிலத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்க முடியாதுங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்னாடி மத்திய அரசு நேரா வந்து இந்த கேஸ் எடுத்துக்கலாங்க ஐயா, நேரா அந்த கேஸ் எடுத்துக்கலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா செந்தில் பாலாஜி மேல கை வைப்பாங்க அப்படின்னு நீங்க பயப்பட்டது எடுத்த காரணத்தினால நீங்க தான் இன்னைக்கு மத்திய அரசு கொடுக்கணும். நீங்க கடிதம் எழுதி நீங்க தான் ஒப்படைக்க முடியும். அதனால தயவு செய்து இந்த நான்கு வழக்கையும் சிபிஐ கையில கொடுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர்லாம் முப்பது நாற்பது வருஷம் அந்த ஒரு மர்டர் கேஸை மட்டும் பாக்குறவங்க இருக்கிறாங்க. பீகார், யூபி, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வருவாங்க. மோப்பநாய் மாதிரி இந்த ஊர்ல கேம்ப் போட்டு இங்கேயே உட்கார்ந்து பிடிச்சிருவாங்க. டெக்னிக்கல் சர்வைலன்ஸ், எல்லா விதமான கருவிகள் வச்சிருக்கிறாங்க, உலகத்தரம் வாய்ந்த கருவிகள். அதனால தயவு செய்து முதலமைச்சருக்கு இந்த நிகழ்வு மூலமாக எங்களுடைய வேண்டுகோளும் கூட, தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படையுங்கள் என்கின்ற வேண்டுகோளையும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கிறோம்.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.